நண்பர்களே, நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். இவனே, உன் தூக்கால என்ன சாப்பாடு இவனை இருக்கு?
என்ன சாப்பாடு தெரில, போய் பார்த்தா தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ சரி.
ஒருவேளை சோறா இருக்கலாம், இல்லை கஞ்சா கூட இருக்கலாம். ஆனால் மொத்தத்தில் ஒரு வழி தான் இருக்குது. ஆனால் போய் பார்த்தா தெரியும் நம்ம என்ன சாப்பாடுன்னு.
நீ என்னது இவனை கொண்டு வந்துட்டு இருக்கா? கூட கொண்டு வந்துருக்கா சாப்பாடு எங்க இவனே?
உள்ள இருக்குல்ல,
உள்ளே இருக்கலாம். திறந்தா என்ன சாப்பாடு உள்ளே இருக்கு?
தெரியலையே, போய் பார்த்தா தான் தெரியும். போய் பார்ப்போமா?
வா பார்த்துருவோம், வா பார்த்துருவோம். என்ன சாப்பாடு இருக்குன்னு பார்த்துருவோம். உன் தூக்காலியை ஓப்பன் பண்ணல அவனே.
அடா
ஆ நல்லா வகை வகையாக வச்சிருக்கானான்னு பார்ப்போம். என்ன சாப்பாடு வச்சிருக்கான் அப்படியே.
என்ன இருக்குன்னு தெரில.
ஏய், என்ன பிரியாணியா?
புளி சாதம், பிரியாணி இல்லை.
ஆ
சாப்பிட்டு
சாப்பிட்டு பாரு, என்ன சாப்பாடுன்னு பாரு. என்ன சாப்பாடு?
புளி சாதம்.
புளி சாதம்.
ஆமாம், புளி சாதத்துக்கு சரி கூடுதலாக பார்த்தா தெரியும்.
ஆ வேறு ஏதாவது வச்சிருக்கியா கையில்? வேறு கூட்டு? கூட்டு கூட்டு வந்து ஊறுகாய் தான் கூட்டு, அப்படி தானே?
ஊறுகாய். ஆமாம்,
உன் கூட ஓப்பன் பண்ண வேணா பார்ப்போம். இது கஞ்சி, அப்புறம் உள்ள வெங்காயம் கிடக்கு, அதுக்கடுத்தால என்ன கிடக்கு?
இந்த ஒன்று இதை கஞ்சி எடுத்து வச்சோம்.
ஊறுகாய், உப்புடப்பா, இழப்பு.
ஊறுகாய்,
வெங்காயம்,
இந்த கூட்டை காட்டல. கூட்டு என்ன கூட்டு?
முட்டை,
ஐ முட்டை,
முட்டைப்பா. ஏ முட்டை, ஏழு முட்டை.
முட்டை என்ன பண்ணுன்ட்டு
இதை துற, இது துற, துற, இழுத்து துற.
திறக்க முடியல. திறல.
பேரந்தோரை தான் இதும் தர.
பேரும் துறை தான், வாலியும் துறை தானே.
வாளி வேற, வாளி வேற.
அந்த திறந்துட்டான். இது கஞ்சி, இது கஞ்சா சோறாவனே
ஐயோ கஞ்சி,
கஞ்சி தான்.
கஞ்சி. இதான் இன்னைக்குள்ள ஸ்பெஷலு.
ஆமாம்,
வாயில் ஒரு குத்து அள்ளி வை இவனே, வாயில் ஒரு குத்து அள்ளி வை.
இன்னைக்கு ஒரு புடி.
எப்படி இருக்கு? ஆ கஞ்சை மட்டும்தான் கூட்டத்துல தானே டேஸ்ட் தெரியும்.
ஐயோ
முட்டை டேஸ்ட் நம்ப.
ஆ எப்படி இருக்கு?
சூப்பர்.
இது எப்படி சாப்பிடணும்?
சூப்பர். உனக்கு எப்படி இருக்கு இவனே?
இது எப்படி நம்ம சாப்பிடணும்?
உனக்கு எப்படி இருக்கு இவனே?
ஏன்னா சூப்பராக சாப்பாடு.
ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ
கஞ்சி வந்து எப்படின்னா கஞ்சி கொஞ்சம், முட்டை கொஞ்சம், ஊறுகாய் கொஞ்சம், வெங்காயம் சூப்பராக இருக்கும். கஞ்சி முட்டை ஒரு நேரம், ஊறுகாயும் வெங்காயம் ஒரு நேரம்,
உங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல் இருக்கு,
ஆ ஓ சரி சரி சரி, இவனை பார்ப்போம்.
அப்படியே மாற்றி மாற்றி சாப்பிடணும். ஆமாம்,
ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அது என்னன்னு தெரியுமா?
ஆ ஆ என்ன
வயல்காரர் வாங்கி தந்த பார்சல்.
பார்சல்? அந்த பார்சல் உடல என்னென்ன இருக்கு?
அது என்ன பார்சல்னு தெரியல, போய் பார்ப்போம்.
வாங்க வாங்க. வயல்காரர் வாங்கி தந்த பார்சல் இருக்கு.
வயல்காரர் சொன்னார் சாப்பாடு வாங்கிட்டு இருந்திருக்கேன்னு சொன்னார் பொதுவாக.
ஆ ஆ என்ன சாப்பாடுல இருக்கு?
ஆனால் என்ன சாப்பாடு தெரில.
ஒருவேளை பிரியாணியா இருக்குமோ?
பிரியாணி எங்க அவரு
பிரியாணி இருக்காது.
அப்போ சாதா சாப்பாடாக இருக்குமோ?
காலையில் சாப்பாடு, காலையில் சாப்பாடுல அது பிரியாணி இருக்காது.
ஆ காலைல சாப்பாடு, காலைல தந்து யாரும் சாப்பிடல வேணா. நீங்கள் சாப்பிடல இன்னும் காலைல சாப்பாடை?
சாம்பார் இருக்குல்ல, காலை சாப்பாடுன்னு சாப்பிடவே இல்லை.
ஏக்கு சாப்பிடல?
வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அதனால் சரி வேலையை முடிச்சுட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு.
ஆ அதனால சாப்பிடல. ஆ இது புளிச்சிருக்காதா அவனை அந்த இது?
புளிச்சிருக்காது.
புளிக்குமா?
ஆ சாம்பார் புளிக்காதானே?
சாம்பார் எப்படிலாம் புளிக்கும்? சட்னி தான் புளிக்கும்.
ஓ சட்னி மட்டும் தான் புளிக்கும். சரி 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 சரி.
இரு பார்ப்போம் என்ன இருக்குன்னு.
ஆ வாங்க துறங்க.
காலை 11 மணி தானே வந்து ஒன்றும் செய்யாது.
என்னது? ஏ இட்லியில் மத்தியான சாப்பாடுக்கு இட்லியாக இருக்குது.
இட்லி மதியம், அதான் 12 மணிக்கு.
இட்லி 12 மணிக்கு இட்லி சாப்பிட போகிறோம்.
பரவாயில்ல, வயல்காருக்கு தாராள மனசு.
ஆ ஆ 5 இட்லி வச்சுருக்காரு.
5 இட்லி வச்சிருக்காரு.
உள்ளே உள்ளே துற, இது கீழே துற, கீழே என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
10 மணி வாங்கிட்டு வந்துருப்பாரு.
என்ன சட்னி வச்சுருக்கான்னு பார்ப்போம். துற, அது கீழே அந்த இட்லி கீழே என்ன சட்னியில துறல.
எதுக்கில என்ன சட்னியில் பாரு,
என்ன சட்னியாக இருக்கும் அண்ணா?
என்ன சட்னியில்
மிளகா சட்னி
மிளகா சட்னி.
மிளகா சட்னி. எப்பா வரப்போ தாங்க முடியாது.
ஆ டேஸ்ட் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
பிடிக்கும். ஆ நல்லா இருக்கு.
புளிக்கல புளிக்கல, கெட்டு போலடே.
கெட்டு வா. சரி சரி, நீ போய் இதை நீ வந்து சாப்பிட போறியா?
நல்லா தான் இருக்கு.
அப்படி
சாப்பிடணும். ரெண்டு எனக்கு பச்சு லாஸ்ட் ரெண்டு தான்.
ராசி வண்டி தான்.
ஆமாம், கடுமையான வயிற்று பசி.
இட்லிய
ஆ கடுமையான வயிற்று பசி.
ஆமாம், ரொம்ப வயிறு பசிக்கு என்ன பண்ணேன்னு தெரியல.
ஆ ஆ
நாங்களும் வேலை செஞ்சு முடிச்சிருவோம்.
ஆ ஆ
ஏன்னா நம்ம இப்போ உரம் போட்டோம். இன்னைக்கு உரம் போடும்போது வந்து நம்ம வேலையை முடிச்சிட்டாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கைக்குள்ள அப்புறம் ரெண்டாக உரமாயிரும்ல.
ஆ ஆமாம்.
இப்போனா நல்லா கழுவிட்டு எடுத்துட்டு நல்லா சாப்பிட்டாக்கி நல்லா நீட்டாக இருக்கும், பிரச்சனை இல்லை நமக்கு.
ஆ ஆ சரி.
ஆமாம், ஏன்னா நிறைய கமெண்ட் வேறு பண்ணுறாங்க, கண்ணெல்லாம் கை கழுவிட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்ட்டு.
ஆ ஆ ஓ சரி
அதனால தான் வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் நீட்டாக சாப்பிடுவோம் அப்படின்னு தான் இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணி சாப்பிடுதோம்.
ஆ சரி சரி, பார்ப்போண்ணே. பாய் பாய் போட்டுருங்க, பாய் போட்டுருங்க.
ஆ, பாய் பாய்.
ஆ சரி.
ஆ.
செஞ்சது.